ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. செவ்வாய் ராகு காம்பினேஷன்ஸ்க்கு ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு பரிகார முறையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய ஜாதகங்களை கண்டினியூஸாக வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை, பார்க்கக்கூடிய பிரச்சனைனா செவ்வாய் ராகு காம்பினேஷன் தான். நிறைய இதை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டாங்க எதுவுமே கேட்கலன்னுவாங்க. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடியதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு கட்டுப்பாடு இருக்கும், ஒரு கண்ட்ரோல் இருக்கும், வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். இது வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம். செவ்வாய் ராகு அப்படின்னு வந்துட்டாலே சர்ப்பத்தோடு கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சர்ப்பத்தோடு கூடிய முருகப்பெருமான். நம்ம நிறைய கோயிலெல்லாம் போகும்பொழுது நிறைய நாக விக்கிரகங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த நாக விக்கிரகத்திலே கிருஷ்ணர் இருப்பார், விநாயகர் இருப்பார், அம்மன் இருப்பாங்க, சிவலிங்க வடிவில் இருக்கும், ரெண்டு நாகம் பின்னிட்டு இருக்கும். அதுலேயுமே வந்து முருகர் வந்து வேலோடு இருக்கிற மாதிரி ஒரு அது மேலே நாகம் இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கண்ணு திறந்து நல்லா பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த நாக விக்கிரகங்களுக்கு, முருகர் இருக்கக்கூடிய அந்த நாக விக்கிரகங்களுக்கு நீங்கள் வந்து பாலாபிஷேகம், சந்தன அபிஷேகம்லாம் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரிங்க, அதெல்லாம் நான் இங்கே எங்கேயுமே இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வந்து வேலோடு நாகத்தோடு கூடிய ஒரு விக்கிரகம் வந்து விற்கும். அதில் வந்து முருகர் இருக்க மாட்டாங்க, வேல் மட்டுமே இருக்கும். வேலு, சேவல், நாகம். ஸோ அந்த ஒரு விக்கிரகத்தை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வேலு, சேவல், நாகம் கூடிய ஒரு அற்புதமான ஒரு விக்கிரகம் ஒன்று இருக்கும். இது வந்து காப்பரில் கிடச்சாலும் சரி, இல்லை பித்தளையில் கிடச்சாலும் சரி வாங்கிக்கோங்க. சின்னதாக அதிகபட்சம் இந்த சைஸில் இருந்தால் ஓகே, நம்மளோட கை சைஸில் இருந்தால் ஓகே. ஸோ இது ஒன்று வாங்கிட்டு அதற்கு வந்து செவ்வாய்க்கிழமையில தொடங்குங்க இந்த பரிகார முறையை. செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து இடைவிடாமல் குறைஞ்சது ஒரு 48 நாளாவது நீங்கள் தினமும் அவருக்கு வந்து பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் மூணுமே நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ செவ்வாய் தசை, ராகு தசை இதெல்லாம் நடக்கிறவங்க, செவ்வாய் ராகு சேர்க்கையில் இருக்கிறவங்க தொடர்ந்து இதை வீட்டில் பண்ணிக்கிட்டே வரும் பொழுது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் நிறைய தடைகளை தரக்கூடியது ராகு, நிறைய போராட்டங்களை தரக்கூடியது, கெடுத்து விடுறது ராகு. ஸோ இது எல்லாமே வந்து அப்படியே படிப்படியாக விலகிறத கண் கூட பார்க்கலாம் நம்ம. அதை வந்து நம்ம எப்போ அனுபவிக்க முடியும் அப்படின்னா, ஒவ்வொரு வழிபாடு செய்யும் பொழுதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எத்தனாவது நாள்ல இருந்து உங்களுக்கு அதற்கான பலன்கள் உங்களால் உணர முடியும் அப்படின்றதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அற்புதமாக வேலை செய்யும் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு பலன் அடைஞ்சிட்டு எப்படி இருந்ததுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer.